உள்ளுக்குள்ள இத்தனை நாள் வச்சிருந்தது இப்போ பிளாஸ்ட் ஆயிருக்கு. விக்னேஷ் சிவன் படம் ரிசல்ட் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் வந்திருந்தா இந்த இந்த ட்வீட் பண்ணிட்டு போட்டிருக்க மாட்டாரு. ஸோ கலவையான விமர்சனங்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வர்றதுனால அவருக்கு ஒரு ஆசை, நான் சொன்னேன் நீங்கள் என்னை வந்து இந்த ரிஜெக்ட் பண்ணீங்க, இன்னைக்கு உங்களுக்கு இந்த நெகட்டிவான விமர்சனம் பாசிட்டிவ் ரெண்டு மிக்சடில் வருது இல்லையா அப்படிங்கிற கான்செப்ட் தான் அவர் ட்வீட் பண்ணியிருக்கார்.
கண்டிப்பா கண்டிப்பா
டைரக்டராக வந்து தவறு தான், அதாவது கிடைச்சா சந்தோஷம் பண்ணணும், கிடைக்கலன்னா கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், அதான் ஒரு டைரக்டருடையது.
கண்டிப்பா
அதற்காக வந்து அஜித் என்ன வேணான்னு சொன்னார், இன்னைக்கு விடாமுயற்சி அப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு சொல்லி ட்வீட் பண்ணுறது வந்து அது நல்ல டைரக்டருக்கு அழகு இல்லை. குட் பை நல்லா வந்துட்டு இருக்குன்னு சொன்னீங்களா, படம் வந்து முடிச்சிட்டாரு, அது April tenth hundred percent confirm. விடாமுயற்சி அஜித்தை நீங்கள் வந்து அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும் அந்த அஜித் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டோட்டல் கலர்ஃபுல் வேற ஜேர்னி பண்ணியிருக்காரு. ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய அளவு தீனி போடுற படம் வந்து. டிவிகே கட்சி ஆரம்பிக்கும் அஜித் வாழ்த்து சொல்லுன்றாங்களே, இது பப்ளிக்காக நான் விஜய்க்கு போன போட்டு வாழ்த்து சொல்ல போறேன்னு அஜித் சொல்லுவாரா?
கண்டிப்பா.
சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கும் ஒரு நட்பு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஒரு மொபைல் நம்பர் ஒரு மொபைல் நம்பர், ஆமாம் ரெண்டு பேரோட மொபைல் ரெண்டு பேர்ட்டையுமே இருக்குது.
எதையுமே வெளிப்படையா சொல்ல மாட்டாரு.
ஹாய் சொல்கிறாங்க, வாழ்த்து சொல்கிறாங்க. அது மாதிரி பத்மபூஷன் அவார்டு வந்து விஜய் வாழ்த்து சொன்னாங்க, அது சுரேஷ் சந்திராவே சொல்லியிருக்காரு, மேனேஜர் சொல்லியிருக்காரு. அதனால் எல்லா விஷயத்தையுமே தும்முனா கூட ஆடியன்ஸ்ட்டு சொல்லணுன்ற அவசியம் கிடையாது இல்லைங்களா?
காந்தம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வெங்கட் சார் இருக்காங்க. அவங்க கிட்ட சினிமா பத்தி நிறைய அப்டேட்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
நேற்றைக்கு அஜித்தோட விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆனது பார்த்திருப்பீங்க. சோ அந்த படம் வந்து அந்த என்ட்ரி சீனே நம்ம வந்து அனல் பறக்கும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா சைலண்டா தலை வந்துட்டு போன மாதிரி தான் ஃபீலா இருக்கு. சோ அந்த படத்தை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதான் அந்த அந்த மாஸ்லேருந்து கொஞ்சம் அப்படி விலகி வந்து ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு அஜித்துடைய ஒரு ட்ரீம், அதெல்லாம் இதில் காமிச்சிருக்காரு.
ஆமா ஆமா.
கேஷுவலான ஒரு என்ட்ரி, ஒரு சூட் கேஸ் எடுத்துகிட்டு கார் டிக்கி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ட்ராவல் பண்ணுறதா.
ம் ம்
ஸோ இந்த மாஸ் என்ட்ரிங்கிறது வந்து நீங்கள் இந்த காரில் வந்து அப்படி புழுதி பறக்க நின்று அந்த அப்படியே ஒரு செப்பல் ஷூவை காமிச்சு, அங்கே ஒரு லோங்கல் ஷாட் வச்சு ஷூ ஷூன்னு மேலே காமிச்சு அங்கே ஒரு ஐம்பது பேர் இருப்பான்.
இல்ல, எல்லா படங்கள்லயும் இந்த ஓப்பனிங் சீன் அப்படித்தானே காமிப்பாங்க, அந்த அனல் பறக்கிற மாதிரி.
அது கதைக்கு ஏற்றது மாதிரி நம்ம சில விஷுவல் பண்ணணும். இப்போ இது வந்து கதை கண்ணோட்டம் ட்ரீட்மெண்ட் வந்து வேற ஆங்கிளில் கொண்டு போகிறாங்க. அப்படிங்கும்போது இங்கே வந்து அந்த அஜித்தை காமிச்சோம்னா கதை அடிப்படும், களம்ங்கிறது மாறும்.
ம் ம்
ஸோ அவர் அந்த ஷூவை காமிச்சு இறங்கணும்னா பின்னாடி பத்து பேர் வந்து துபுதுன்னு பத்தடி பின்னாடி போவான். அந்த மாதிரி விஷயம் நம்ம நிறைய படம் பார்த்தாச்சு.
ம்
ஒரு பஞ்சு டைலாக்கு, ஒரு சாங்கு, ஒரு என்ட்ரி, மாஸ் என்ட்ரி அப்படிங்கிற அஜித் நிறைய பண்ணிட்டார் அவர். இனிமேல் தான் புதுசாக பண்ண அவசியம் இல்லை. இது அதுக்கு அப்பாற்பட்டு ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்க. அதனால தான் ஒரு கேஷுவலாக ஒரு என்ட்ரி கொடுத்தார். படமே பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது ஒரு யதார்த்தமான ஒரு ட்ராவலிங்கில் இருக்கும்.
ஆன்லைன் ஸ்டோரி தான். த்ரிஷா வந்து காணாம போயிருவாங்க, அவங்கள கண்டுபிடிக்கிறது ஒரு ஸ்டோரி தான்.
எஸ், ஆமாம் ஆமாம். ஸோ பிரேக் டவுனுடைய ஒரிஜினல் வந்து அந்த பேட்டர்ன் தான் பண்ணாங்க. இது கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் காமிச்சு அவங்களும் ஒரு லவ்வை காமிச்சிருக்காங்க, அஃபெக்ஷன் என்னங்கிறத காமிக்கிறாங்க. ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அந்த டியூரேஷன். ஸோ தான் விரும்பி கல்யாணம் பண்ண ஒரு பொண்ணு டுவெல் இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்களோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க முடியல, ஸோ வெறுப்பு வரலாம், உன் மேலே எனக்கு வெறுப்பு வரலாம், உன் மேலே எனக்கு வெறுப்பு வரலாம், ஸோ நம்ம பிரிவோம் அப்படின்னு சொல்லி பிரிகிறாங்க. அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து திரிஷாக்கு ஒரு அஃபேர்ஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமேலு தன்னுடைய என்ன சொன்னாலும் என்ன பண்ணாலும் தன் மேலே அந்த ஒய்ஃப் மேலே வச்சுருந்த ஒரு அந்த லவ்வும் அன்பும் ஸோ அஜித்துக்கு குறையில்லை, அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் ட்ராவல் ஆறு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டில் கொண்டு போகிறாங்க. அப்படிதான் கதைக்களம் ஆரம்பமாகுது.
இது பாக்குறதுக்கு ஒரு காமன் ஸ்டோரியா இருந்தாலுமே கூட அஜித்தோட ஃபேன்ஸ்க்கு என்னமோ ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணி பாக்குறதுனால அவங்களுக்கு வந்து ஓகேபிளாக இருக்கும். காமன் ஆடியன்ஸுக்கு இந்த கதை வந்து ஒர்க் அவுட் ஆகுமா அந்த படம்?
கண்டிப்பாக காமெடி ஃபேன்ஸுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். ஃபேன்ஸுக்கு தான் ஒரு, அதாவது இது வந்து எதிர்பார்ப்புக்கு மீறி வருது இல்லைங்களா? ஃபேன்ஸுக்கு ஒத்துக்க முடியுமான்னு வேணால் கேள்வி கேட்கலாம் நீங்கள். பட் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. மேக்ஸ் ஒரு நூறு ஃபேன்ஸ்ல வந்து தொண்ணூறு பேர் ஒத்துக்கிட்டாங்க, பத்து பேர் தான் தலைவர் அப்படி வந்துருக்கணும் இப்படி வரணும்னு நினைக்கிறாங்க. பட் இது வந்து அஜித்துக்கு வந்து ஒரு ஃபீமேல் ஆடியன்ஸ் வந்து நிறைய வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ஏன்னா இப்படி ஒரு கேரக்டர், இப்படி ஒரு ஹஸ்பண்ட், ஸோ இப்படி ஒரு அஃபெக்ஷன் உள்ளவர், ஒய்ஃப் வந்து இன்னொருத்தன் கூட கனெக்ஷன் இருக்குன்னு தெரிஞ்சும் அந்த ஒய்ஃப் மேலே வந்து விரும்புகிற ஒரு கேரக்டர், இப்படிலாம் ஒரு கேரக்டர் இருந்தால் நல்லா இருக்கும்னு பொண்ணுக்கு கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்படி தான் இந்த கதைகள் அமைக்கப்பட்டது. அதனால் வந்து அஜித்துடைய அந்த என்ட்ரியோ அந்த கதைக்களமோ வந்து அழகாக நீட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணி அருமையாக பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது அவர் துணிவு ப ஒரு படம் பார்த்துருக்கலாம், அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா விவேகம் ஒரு படம் பார்த்துருக்கலாம்.
ஆமா.
அதெல்லாம் ஒரு மாஸ் என்ட்ரி தான், பக்கா கமர்ஷியல் படம் தான். ஸோ மங்காத்தா இந்த ஜோனலே வேற மாதிரி இருக்கணும். நம்ம அவருடைய ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் ஒரு மெசேஜை சொல்லணும்.
ம்.
அதாவது தன் தன் விரும்புகிற மனைவி மேலே ஒரு லவ் வச்சா அது மாறக்கூடாது கடைசி வரைக்கும். பிரச்சனைகள் நிறைய வருதா சார், குடும்பம்னா பிரச்சனைகள் வரும். அதுக்கு மீறி நீங்கள் விரும்பின பொண்ணை கைவிடாதீங்க, லவ் பண்ணுங்க, பத்திரமா பார்த்துங்க அப்படிங்கிற கான்செப்ட் சொல்றாரு.
இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்துட்டு என்னோட ஒய்ஃப் வந்து கோஸ்ட் போயிட்டாங்க, என்னோட தலை வந்து பாரு ஒய்ஃப்காக இவ்வளவு கஷ்டப்படுறாரு பாருன்னு சொல்லிட்டு முதல்ல என் ஒய்ஃபை கூட்டிட்டு வரணுன்ற மாதிரிலாம் பார்த்தோம்.
இது அருமையான கான்செப்ட் இது.
வீடியோஸ் நிறைய இருந்தது.
அப்போ எந்த அளவுக்கு மனசு பாதிச்சிருக்கு அவங்களுக்கு, அந்த அந்த கருத்தை சொல்லியிருக்காரு இல்லைங்களா?
ம் ம்.
ஸோ இன்னைக்கு இருக்கிற அந்த மாஸ் ஹீரோக்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்றதுக்கு வந்து உண்மையிலே துணிவு வேணும். துணிவு படம் பண்ணாரு இவர். இப்போ இந்த துணிவு வந்து அஜித்துக்கு தான் இருக்கு. இந்த தில்லு,
என்னதான் வந்து நம்ம ஒரு அஜித் ஒரு மாஸ் ஹீரோவா பார்த்ததுக்கு அப்புறம் அந்த படத்துல ஆரவ் கிட்ட பங்கமா அடி வாங்குவார் தலை, அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் அந்த மனுஷன் இந்த அளவுக்கு அடி வாங்கிட்டு இருக்காரு அந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. திருப்பி இந்த அடிக்கிறது அந்த மாதிரி ஒரு த்ரில்லரான சீன்ஸ் எதுவுமே பார்க்க முடியல அப்படின்றதுதான் இங்க ஒரு வருத்தமா இருக்கு.
இந்த கதைக்களம் அந்த மாதிரி அமைப்பு இல்லைங்களா?
ம்
ஆரவ் அடிக்கிறது செகண்ட் ஹாஃப்ல அடிப்பார் இல்லை இல்லையா? ஸோ முன்னாடியே அடிச்சோம்னா கதை மாறும் உங்களுக்கு.
ம் ம்
அந்த கனெக்ட் அவருடைய நோக்கம் என்ன, தான் விரும்பின பொண்ணு டைவர்ஸ் கேட்குறான், ரொம்ப ஃபீல் பண்ணுற ஒரு கேரக்டர். சரி நான் கொண்டே கடைசியாக ஒரு பயணம் நான் உங்கள் அம்மா வீட்டில் விட்டு வரேன்னு ட்ராவல் பண்ணுறாரு.
ம்
அந்த ஒரு ஃபீல் அவர் கொண்டு வர்றாரு. அப்போ தான் இன்டர்கட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் எட்டு வருஷம்னு இந்த ஷார்ட் பை ஷார்ட் போயிட்டு இருக்கும், சரிங்களா? ஃப்ளாஷ்பேக் மாதிரி. ஸோ அப்போ அந்த ஒரு ஃபீல்டில் இருக்கிற போது ஸோ எதிரில் ஒருத்தர் கிராஸ் பண்ணுறான், அப்படி போகிறான் வரான்னா ரோட்டில் ஆயிரம் இன்சிடென்ட் நடக்கும். அதோ பெரிய விஷயம் எடுத்து தகராறு. சென்னை சிட்டிக்குள்ளே நீங்கள் வண்டி ஒன்று ஆயிரம் பேர் கிராஸ் பண்ணுவான், இடிச்சுட்டு போவான், கோவப்பட்டால் சண்டை தான் வரும். ஸோ அந்த ஒரு நோக்கத்தில் அவர் வந்து அவர் கேஷுவலாக சாரி சொல்லிட்டு போகிறாரு, செய்கிறாரு. மனைவி மிஸ் ஆயிட்டாங்க, கடத்திட்டு போயிட்டாங்க, அனுப்பிச்சவங்களை காணோம்னு சொல்லி தேடும் போது அவருடைய தேடல் அதிகமாகுது. அங்கே வில்லன் அஜித் வர்றாரு, சாரி அர்ஜுன் வர்றாரு, ரெஜினா வர்றாங்க, எல்லாம் ரவுண்டப் பண்ணுறாங்க.
அர்ஜுன்.
இதுக்கு மீறி எங்கே எங்கே எங்கே? ஸோ இன்ட்ரோல் வரைக்கும் அவருடைய தேடல் அதிகமாக இருக்குது. நமக்கும் ஒரு பரிதாபத்தை தான் கிரியேட் பண்ணுறாரு அவர்.
ஆமா
அது உண்மையாக விரும்பினவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். மேலோட்டமாக ஒரு படம் பார்த்துட்டு அஜித் ஒரு மாஸ் ஹீரோ, என்னையா நீ ஃபைட் பண்ணல, ஒருத்தர் திட்டுறான், ஒரு பூமர்னு திட்டுறான்.
ஆமா ஆமா.
ஸோ இன்னைக்கு இருக்கிற அந்த மாசுக்கு டைலாக் வைக்க முடியுமா உங்களுக்கு?
இல்ல, இந்த விடாமுயற்சி அப்படின்னு அந்த டைட்டில பார்க்கும்போதே வந்துட்டு ஒரு வேற லெவலான பீக்கை தான் ஏற்படுது.
நான் வைக்க சொல்கிறேன்,
இந்த போஸ்டர்ஸா இருக்கட்டும், ட்ரைலர், டீசர் எல்லாமே. அதற்கப்புறமாக படத்துக்குள்ள போய் பார்க்கும்பொழுதுதான் அஜித்தை பார்க்கும்பொழுது ரொம்ப பரிதாபமா நம்மளுக்கு இருந்தது. சோ அதை வச்சு கம்பேர் பண்ண ம்
வருது உங்களுக்கே வருது இல்லை? இது மாதிரி தான் அந்த ஃபீமேல் ஆடியன்ஸ் வந்து இன்னும் ஃபேன்ஸ் அதிகமாக தான் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு ஃபீலை கொண்டு வந்திருக்காரு அவர். அந்த தேடல் அதிகமாகுது. இன்ட்ரோல் வரைக்கும் தன்னுடைய மனைவி எங்கே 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 தேடுறாரு. இன்ட்ரோவில் ஒரு ட்விஸ்ட்டு வைக்கிறாங்க. இந்த ட்விஸ்ட்டே அவர் நம்பலை அவர். ஆனால் என் மனைவி எங்கே இருக்கா காமி. ஸோ அந்த தேடல் தான் வருது. அர்ஜுன் அடித்து தூக்கிட்டு போகிறதுக்கோ தன் மனைவியை தேடுறதுக்கோ நீங்கள் பண்ணீங்கன்னா வேற ட்ரீட்மெண்ட் அது. அது பக்கா கமர்ஷியல் ட்ரீட்மெண்ட்.
இது ஆக்சுவலா வந்து பிரேக் டவுன் மூவியும் இதே ஒரு ஸ்டோரி பேஸ்ல தான் இருக்குமா சார்? ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஸ்கிரீன் பிளே எல்லாமே விடாமுயற்சியில கனெக்ட் ஆயிருக்கா, இல்ல ஒரு சில சீன்ஸ் தான் எடுத்து போட்டிருக்காங்க?
இல்லை இல்லை இல்லை, அது கிட்டத்தட்ட படத்தினுடைய பேஸ் அதுதான்.
ம்
இங்கே தமிழ் என்ன மாற்றிருக்காங்கன்னா, நம்ம வில்லன் வந்து நம்ம அர்ஜுன் அண்ட் ரெஜினாவுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க, ஒரு சைக்கோ, ஒரு மென்டல் அப்செட் கேரக்டர் சொல்கிறாங்க.
ம்.
அதற்கு பிறகு உங்களுடைய இந்த லவ் ட்ராக் இருக்குது. தமிழுக்காக கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி இவங்களோட அஃபெக்ஷன் லவ் என்ன, ஏன்னா பிரிஞ்சு போகிறாங்க அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு வந்து ஃபுல் எஃபர்ட் சொல்லணுங்கிறதுக்கு இந்த அஃபெக்ஷனை சொல்ல வர்றாங்க. இது கொஞ்சம் மட்டும்தான் நம்மளுடைய தமிழ் ட்ரீட்மெண்ட்டை மாற்றிருக்காங்க. பட் அப்படி பிரேக்கினுடைய பேஸ் தான் அது டோட்டலாகவே அது.
இப்போ மகிழ் திருமேனியோட சாரோட ப்ரீவியஸ் மூவிஸ்லாம் நம்ம நிறைய பார்த்திருப்போம். ஆனா இந்த படம் வந்து மகிழ் திருமேனியோட டைரக்ஷனா அப்படின்னு வந்து கணிக்கிறதுக்கே ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா அவர் இந்த தடம் அந்த மாதிரியான படங்கள் எல்லாம் பார்த்துட்டு இது வந்து ஒரு லோவான ஒரு ஸ்கிரீன் பிளேவை கொடுக்குற மாதிரியான ஒரு இது இருக்கு.
இல்லை, அதுதான் ஒவ்வொரு கதைக்கும் அவருடைய டைரக்ஷனுடைய அந்த ஸ்டைல் மாறும் இல்லையா? இந்த தடத்துக்கு ஒரு ஸ்டைல் பண்ணாரு, அப்புறம் தடையிற தாக்குக்கு ஒன்று பண்ணாங்க. இதே ட்ரீட்மெண்ட்டை வந்து இந்த விடாமுயற்சியை பார்த்தீங்கன்னா அப்படியே வேற ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணலாம். நான் சொன்னது மாதிரி இந்த கார்லேருந்து இறங்கி வர்ற ஷார்ட்டு, சாங்கு
அதான் ஒரு சில ஸ்கிரீன்ஸை வந்து அவர் மாத்தி இருந்திருக்கலாம். சீன்ஸை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கிரியேட்டிவ் பண்ணி பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும்ன்ற மாதிரி.
இல்லை, அதாவது அதான் சொல்றீங்களா, இந்த பேஸ் தான் நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்க. இது அஜித் சாரும் இந்த இந்த மெத்தடில் போனால் நல்லா இருக்குன்னு அவருடைய அவருடைய ஒப்பீனியன் ஒன்று வேறு, அப்படி தான் இருக்கணுங்கிற அளவுக்கு அவர் லைக் பண்ணியிருக்காரு.
ம்
அதை சுரேஷ் சந்திரா கூட ரீசெண்டு ஒரு ஒரு இதில் கூட ஆடியோவில் கூட சொல்லியிருக்காரு. இப்போ அதை அஜித் சார் ரொம்ப லைக் பண்ண விஷயம் அப்படிங்கிறத.
ம்
மகிழ் திருமேனி என்னன்னா, ஒன்று அஜித் ஸ்டைலில் போகணும், இல்லை நம்ம ஸ்டைலில் போகணும் அப்படிங்கிறது வந்து டேரக்டருடைய எப்பவுமே ஸ்டைல் அப்படி தான் இருக்கும்.
ம்.
இது வந்து அஜித் லைக் பண்ணி இப்படி ஒரு மெசேஜை இப்படி ஒரு அதாவது விஷுவலை காமிக்கலாம் அப்படிங்கிறது அஜித்தோட எண்ணம். அது டைரக்டர் வந்து ஓகே பண்ணி அதை அழகாக நீட்டாக பண்ணியிருக்காங்க.
இப்போ அஜித் தான் ஒத்துக்கிட்டாரா, எனக்கு இந்த மாதிரி ரொம்ப த்ரில்லர்ஸ் மாஸ் என்ட்ரிலாம் வேண்டாம், நார்மலாவே நம்ம அந்த கதைக்கு தகுந்த மாதிரியான சீனே போதுன்ற மாதிரி இவர் தான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு சொல்றீங்களா?
ஆமாம் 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 அஜித் சார் வந்து லைக் பண்ணி சொன்ன விஷயங்கள் தான் இது.
ம்.
இப்படி ஒரு படத்தை இந்த காலத்தில் நம்ம ரசிகர்களுக்கு மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இதை மாத்திரம்னா ஒரு டைரக்டர் எப்படினாலும் மாற்றலாம்.
எப்படியா இருந்தாலும் டூ இயர்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணிருப்பாங்கல்ல சார் அஜித்தோட ஃபேன்ஸ் எல்லாமே. ஃபேன்ஸ் மொமெண்ட்டுக்காவது கொஞ்சமாவது கொஞ்சம் இறங்கி நடிச்சிருக்கலான்ற மாதிரியான ஃபீல் தான் இருக்கு.
இந்த பின்னாடியே வருது குட் பேட் அக்லி வருது பாருங்க.
ம் ம்
இந்த அஜித் நீங்கள் இப்போ விமர்சனம் பண்ணுறீங்க இல்லையா, விமர்சனங்கள் எல்லாமே தாங்கிக்கணும்.
ஸோ இப்போ நம்மளே அஜித்தை பற்றி திட்டினோம்னா அவருடைய ஃபேன்ஸு நம்ம விமர்சனம் பண்ணுவாங்க. இருக்கிற ஃபேக்டை பாராட்டி வாழ்த்து சொன்னால் அதுக்கு ஃபேன்ஸ் நமக்கு ரிவ்யூ பண்ணுவாங்க.
இல்ல, இந்த படத்திற்கு வந்து ஒரு கலவையான விமர்சனங்கள் தான் கிடைச்சிருக்கு.
ஆமாம், எப்பவுமே விமர்சனம் அதான் சொல்றீங்களா, விமர்சனத்தை வந்து தாங்கிக்கணும் நம்ம எப்பவுமே. எல்லாமே நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவாக வரும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ நெகட்டிவாகவும் வரும் நம்ம, அதை தாண்டி தான் நம்ம ட்ராவல் பண்ணணும். இப்போ இது வந்து சக்ஸஸாக உங்களுக்கு ஃபெயிலியராங்கிறத பற்றி டாப்பிக்கே கிடையாது. கண்டிப்பாக ஒரு வெற்றி படம் அமைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பப்ளிக் ஆடியன்ஸ் உள்ள வந்துருவாங்க இப்போ. ஸோ ஒரு அவர் வந்து ஒரு மெசேஜை சொல்லணும்னு நினச்சாரு, இந்த கருத்தை சொல்லியிருக்கார். இதுதான் விஷயம். குட் பேட் அகிலில் நீங்கள் அப்படியே அதாவது வேற ஒரு அஜித்தை நீங்கள் பார்க்கலாம்.
போஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப இதா தான் இருக்கு, ரூடா தான் இருக்கு.
ஆமாம், அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபன்னாக, ஒரு கேங்ஸ்டர், ஒரு காமெடியாக, ஒரு ஸ்டைலிஷாக, கமர்ஷியல், பக்கா கமர்ஷியல்.
ஒரு கமர்ஷியல் ஃபிலிமா
நீங்கள் அந்த அஜித்தே வேற டோன் பார்க்கலாம் நீங்கள்.
ஆனா இதுக்கே இந்த அளவுக்கு அஜித்தோட ரசிகர்கள்ல இருந்து ஒட்டு மொத்தமா தூக்கி கொண்டாடுறாங்கன்னா ஒரு கமர்ஷியல் ஃபிலிம்னா சொல்லவே வேணாம்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
அடுத்து ஏப்ரல் டென் அப்போ குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை பற்றி ஏதாவது அப்டேட் இருக்கா சார்?
குட் பேட் அகில நல்லா வந்துட்டு இருக்குன்னு சொன்னீங்களா? படம் வந்து முடிச்சிட்டாரு. அது April tenth hundred percent confirm. ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் இருக்குது.
ம்.
இந்த ஓடிடி பிஸ்னஸ்லாம் கொஞ்சம் டீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை அது கொஞ்சம் மாறுதல் வந்ததுன்னா மே ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு ரிலீஸ் ஆகும் இந்த படம். பட் அது கன்ஃபார்ம்ல ரிலீஸ். அது நீங்கள் இந்த அஜித் விடாமுயற்சி அஜித்தை நீங்கள் வந்து அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும் அந்த அஜித் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டோட்டல் கலர்ஃபுல் வந்து வேற ஜேர்னி பண்ணியிருக்காரு. அது அது வந்து ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய அளவு தீனி போடுற படம் அது உங்களுக்கு.
நேற்றுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் விக்னேஷ் சிவனோட ஒரு ட்விட்டர் பார்த்திருப்பீங்களா என்னன்னு தெரியல, அதுதான் ரொம்பவே ஒரு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது.
<laughs>
எதற்காக சார் அப்படி போட்டிருப்பாரு?
அதான் ஒரு இதுதான், நம்ம போய் கேட்டோம் தரல. ஸோ லைக்காக
ஆக்சுவலா வந்துட்டு மகிழ் திருமேனி இடத்துல விக்னேஷ் சிவன் தான் இருந்ததா, அதற்கப்புறமாக தான் இவரை அவாய்ட் பண்ணிட்டு
ஆமாம் ஆமாம், அது விக்னேஷ் சிவன் வந்து தான் ஏகே சிக்ஸ் டூ படம் பண்ணுறது மாதிரி எல்லா ப்ரோக்ராம்லாம் ஃபிக்ஸ் பண்ணி லைக்காக கமிட் பண்ணி எல்லாம் ட்ராவல் ஆன ஒரு விஷயந்தான் அது.
ஓகே ஓகே.
அந்த கதையை அஜித் அவர்களுக்கு வந்து கொஞ்சம் மாறுதல் பண்ணலாம், கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படிங்கும்போது வந்து விக்னேஷ் சிவன் வந்து அதை அக்செப்ட் பண்ணலை. இல்லை இந்த இதுதான் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டார்.
அதுல இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு விஷயம் கிடைக்கலன்னா அதுக்கு வருத்தப்படக்கூடாது, அதுக்கப்புறம் பெரிய மேஜிக்கே நடக்கும் நடந்திருக்கு. அப்ப இன்டைரக்டா யார் அந்த இடத்துல தாக்கியிருக்காருன்னு தெரியும்.
<laughs> அஜித் தான் தாக்குறாரு.
ம்
படம் ரிசல்ட் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் வந்துருந்தா இந்த இந்த ட்வீட் பண்ணிட்டு போட்டிருக்க மாட்டார்.
ம் ம்.
ஸோ கலவையான விமர்சனங்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வர்றதுனால அவருக்கு ஒரு ஆசை, நான் சொன்னேன் நீங்கள் என்னை வந்து இந்த ரிஜெக்ட் பண்ணீங்க, இன்றைக்கி உங்களுக்கு இந்த நெகட்டிவான விமர்சனம் பாசிட்டிவ் ரெண்டு மிக்சடில் வருது இல்லையா அப்படிங்கிற கான்செப்டில் தான் அவர் ட்வீட் பண்ணியிருக்கார்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம். ம் ம். ம் ம்.
ஸோ அது வந்து அவருடைய உள்ளுக்குள்ள இத்தனை நாள் வச்சிருந்தது இப்போ பிளாஸ்ட் ஆயிருக்கு விக்னேஷ் சிவன். அது வந்து ஒரு டைரக்டராக வந்து தவறு தான். அதை கிடைச்சா சந்தோஷம் பண்ணணும், கிடைக்கலன்னா கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதான் ஒரு டைரக்டருடையது.
கண்டிப்பா.
அதற்காக வந்து அஜித் என்ன வேணான்னு சொன்னார், இன்னைக்கு விடாமுயற்சி அப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு சொல்லி ட்வீட் பண்ணுறது வந்து அது நல்ல டைரக்டருக்கு அழகு இல்லை.
அதே போல ரீசன்ட் இன்டர்வியூஸ்ல கூட மகிழ் திருமேனி சார் அதான் சொல்லியிருக்காரு, நிறைய விஷயங்கள் வந்து நான் ஒரு ஃபேன் மூமெண்ட்டுக்காக கூட அஜித் சார் கிட்ட சொன்னேன், ஆனா அது வந்து அவர் அக்செப்ட் பண்ணிக்கல, இந்த ஸ்டோரி இப்படி அப்படின்னா இது இப்படியே இருந்துக்கட்டும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் சொல்லியிருக்காரு இன்டர்வியூல கூட.
ஆமாம், அது ஒன் அதான் அது வந்து டைரக்டருடைய பார்வையில் வந்து இந்த கதைக்களம் இந்த இந்த ஜேர்னியில் பண்ணால் நல்லா இருக்குங்கிறது அஜித்தோடைய ஒரு தாட்ஸ் தான் அது. ஸோ அதனால் அது மாறாமல் ஒரு ஒரு விஷயத்தை சொல்லணும். அவர் சொல்றதை வந்து லவ்வை தான் ஃபோக்கஸ் பண்ணுறார். அஜித்துடைய வியூவில் அதாவது ஒரு மாஸ் ஹீரோ அஜித்துங்கிறவங்களுக்கு ஒரு மாஸ் ஹீரோக்கு பேரா வந்து த்ரிஷா பண்ணுறாங்க.
கண்டிப்பா. த்ரிஷா.
த்ரிஷா மாஸ் ஹீரோயின் இல்லையா? இப்போ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட், நீங்கள் ஹஸ்பண்ட் வந்து பிரச்சனைகள் பண்ணி ஒரு குடியாரன் வந்து பொண்டாட்டி அடிக்கிறாங்க மாதிரி கதைக்களம் இருந்தால் கூட த்ரிஷா விட்டுட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இன்னொரு அஃபேரில் போகலாம். பட் இப்படி ஒரு வந்து அருமையான ஒரு கேரக்டர், ஒரு குட் கேரக்டர் விட்டுட்டு போகிறாங்கன்ற ஒரு கான்செப்ட் வரும்போதே அங்கே அஜித் தான் உங்களுக்கு நிற்கிறார். உங்களுக்கு அதை அதுக்கு மீறி அவர் சொல்கிறது வந்து அவர் வச்ச லவ், அந்த அன்பு வந்து குறையவே இல்லை. ஸோ லவ்வுக்காக என் மனைவி எனக்கு வேணும் அப்படிங்கிற கான்செப்ட் தான் சொல்ல வர்றாரு. இந்த இதில் வந்து நீங்கள் வந்து வேற ஒரு மாசம் ஒரு கமர்ஷியலில் உள்ளே பூத்திட்டீங்கன்னா அந்த இந்த ஸ்டன் காட்சியில் பூத்தி வந்து அர்ஜுனியோ கேங்கா ஐம்பது பேர் அடிக்கிற மாதிரி வச்சிங்கன்னா அவருடைய தாட்ஸ் அடிப்படும்.
ஓ.
அந்த ஒரு இது இது அதாவது நம்மளே ஒரு டிஸ்கஷன் பண்ணும்போது அஜித் பண்ணியிருக்க மாட்டாரா, டைரக்டர் லைக்கா பண்ணியிருக்க மாட்டாங்களா, எல்லாம் டிஸ்கஷன் பண்ணியிருப்பாங்க. பண்ணி அந்த ஜேர்னியை மாற்ற வேண்டாம், ஸோ இந்த ஒரு ட்ராவலில் போகட்டும், இதோடைய ரிசல்ட் எப்படி வந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறது அஜித்தோடைய தாட்ஸ் தான். ஸோ கண்டிப்பாக இது ஒரு நல்ல மெசேஜை சொல்லியிருக்காரு. ஆடியன்ஸ் நீங்கள் சொன்னது மாதிரி பொண்டாட்டி ஊருக்கு விட்டா போய் கூப்பிட்டு வரேன்னு சொல்லி ஒருத்தன் மதுரைக்கு ஓடுறேங்கிறான்.
ஆமா ஆமா.
இன்னொரு ஃபேன்ஸ் மதுரையில் டிக்கெட்டை போட்டு ஒரு சீட்டையை விட்டுட்டு இது அஜித் சார் சீட்டு இது, ஆனால் அவருக்கே உட்காந்து நான் பார்க்கணுங்கிற. இப்போ அஜித் அஜித் சார் வந்து பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு நினைக்கிறேன், பார்க்குறேங்கிறான் அவர். ஸோ இப்போ அவங்க வந்து மாறுதல் கிடையாது.
ம் ம்.
அவங்களுக்கு அஜித் எப்படி பண்ணாலும் பிடிக்கும். இதில் ஒரு மெசேஜ் ஒன்று சொல்லியிருக்காரு, அதை இனிமேல் ஃபேன்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க கண்டிப்பாக.
அதே போல விஜயோட சிக்ஸ்டி நைனுக்கு அப்புறம் ஒரு அரசியலுக்கு உள்ள வந்துட்டாரு, செவன்டி பண்ண போறாரா என்னன்றது அவரோட நிலைப்பாடு தெரியல. ஆனாலுமே இப்ப அஜித்தோட விடாமுயற்சி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அடுத்ததாக குட் பேட் அக்லே தான் நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க. அதுக்கப்புறம் தலைவன் என்ன படம்னா பர போறான் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு. சோ இந்த அளவுக்கு ஒரு கிரேசியான லவ் வந்து எப்படி உருவானது அப்படின்றதே கொஞ்சம் இதாதான்
அதுதான் அந்த லவ்வை தான் சொல்லியிருக்காரு. இப்போ உங்களுக்கு எல்லாருமேலேயும் தான் லவ் சொல்கிறாரு, தன்னுடைய மனைவி மேலே இல்லை, ஃபேன்ஸ் மேலே, பப்ளிக் மேலே வச்சிருந்த லவ்வே ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு தான். குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆகும்போது அடுத்த படம் அப்டேட் என்ன வருதுங்கிறார். அந்த படம் ரிலீஸ் அன்னைக்கு வெளியே வரப்போகுது. ஸோ அடுத்த படம் அதில் வந்து ஒரு ரெண்டு டைரக்டர்ஸ் இப்போ டிக் பண்ணி வச்சுருக்காங்க.
ம்.
அதில் யார் வருவாங்கிறது மே ஃபஸ்ட்டு தெரிய வரும், கண்டிப்பாக கிட்டத்தட்ட தெரிய வரும்.
இப்ப இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, விஜயோட ஃபேன்ஸ் வந்து ஒரு டிமாண்ட் வச்சிருக்காங்க அஜித்தோட ஃபேன்ஸ்க்கு. இந்த மாதிரி வந்து தலையோட படத்தை வந்து நீங்க நிறைய பார்த்து கொஞ்சம் வசூல் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நாங்க அஜித் ஃபேன்ஸ் வந்து தளபதிக்கு வந்து ஓட்டு போடுவோம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் காலையில தான் வந்து பார்த்தோம். சோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க ஃபேன்ஸ்?
ஃபேன்ஸுக்குள்ளே பேசிக்கிறது தான் இது, வேற ஒன்றும் கிடையாது.
ம் ம்
ஸோ அதாவது நம்ம விஜய் ஃபேன்ஸே வந்து அஜித்தை வந்து அவ்வளோ வெறுக்கக்கூடிய ஆட்கள்லாம் கிடையாது. ஸோ அவங்களும் வந்து கண்டிப்பாக இந்த படம் நல்லா இருந்தால் நாங்கள் ஓட்ட தான் செய்வோம் அப்படிங்கிறத.
கண்டிப்பா
ஒரு சில ரசிகர்கள் இப்போ ஒரு ஃபேமிலியில் அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அஞ்சு பசங்க அஞ்சு பேரும் நல்லவங்களா இருப்பாங்களா? மூணு பேரும் நல்லா இருப்பாங்க, ரெண்டு பேரும் வந்து எடக்கு முடக்கா பார்ட்டியாக தான் இருப்பாங்க. அது மாதிரி தான் ஒவ்வொரு ரசிகர்கள்ட்டுமே எடக்கு முடக்கு பார்ட்டி இருக்க தான் செய்வாங்க. மற்றபடி ரெண்டு பேருடைய ஃபேன்ஸும் கிட்டத்தட்ட அதாவது இவங்க படம் அவங்க படம்ன்றது ஃபேவராக தான் இருக்காங்க. இப்போது நம்ம டிவிகே கட்சி ஆரம்பிக்கும் போது அஜித் வாழ்த்து சொல்லுன்றாங்களே, இது பப்ளிக்காக நான் விஜய்க்கு ஃபோனை போட்டு வாழ்த்து சொல்ல போகிறேன்னு அஜித் சொல்லுவாரா?
கண்டிப்பா.
சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கும் ஒரு நட்பு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இவர் மொபைல் நம்பர் மொபைல் நம்பர் ஆமாம், ரெண்டு பேரோட மொபைல் ரெண்டு பேர்கிட்டையுமே இருக்குது.
அவர் எதையுமே வெளிப்படையா சொல்ல
ஹாய் சொல்கிறாங்க, வாழ்த்து சொல்கிறாங்க. அது மாதிரி பத்மபூஷன் அவார்டு வந்து விஜய் வாழ்த்து சொன்னாங்க. அது சுரேஷ் சந்திராவே சொல்லியிருக்காரு, மேனேஜர் சொல்லியிருக்காரு. அதனால் எல்லா விஷயத்தையுமே தும்முனா கூட ஆடியன்ஸ்ட்டு சொல்லணுன்ற அவசியம் கிடையாது இல்லைங்களா?
கண்டிப்பா.
அதனால் அவங்களுக்கும் நல்ல ஒரு நட்பு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஃபேன்ஸுக்கும் கண்டிப்பாக இருக்கும், இருக்கணும். இனிமேல் இல்லாதவங்களுக்கும் வந்து இருக்கணும்னு சொல்ல வரேன் நான்.
நடப்பு சினிமாவை பற்றி நிறைய விஷயங்களை ரொம்ப தெளிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி.